சொந்த இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மலைவாழ் மக்களுடைய சந்தை அப்படிங்கிறாங்க. ஸ்பைசஸ் எல்லாம் இங்கே நிறைய கிடைக்கும். போய் பார்ப்போம். நல்லா பயங்கர ஸ்மெல் வருது, கம கமன்னு மணக்குது. இங்க பாருங்க, இங்கேயே விளைஞ்சது நிறைய கடை இருக்கு. ஐயா அன்னாசி பாருங்க, கல் போட்டே பழுக்காம இருக்கிற பழம். இவங்கெல்லாம் கல் போட்டு பழுக்க வைக்கிறது இல்லை இந்த பழத்தெல்லாம். அக்கா, இது என்ன பழக்கா?
எதுமா சீத்தாப்பழமா?
மலை சீத்தாப்பழங்களா?
மரம் சீத்தா.
மலை சீத்தாப்பழமாம்மா.
இது ராமர் சீத்தான்னு
ராமர் சீத்தான்னு ஒரு பேருங்களா?
சொப்பு காம்பு கத்திவே காம்பு.
இங்கே பார்ப்போம்.
சரி விடு, போய் இப்போ கோயிலுக்கு போறீங்களா? போய் போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
பாருங்க, இவ்வளோ பழம் இருக்குது. வாழைப்பழமெல்லாம் கல் போட்டு பழுக்க வைக்காம நேச்சுரலாக பழுகிறது இதெல்லாமே. அதனால இந்த கலரில் இருக்குது. நல்லா மணக்குது. சக்கப்பழம், பலாப்பழம், அன்னாசி பாருங்க, சிவப்பு கலர்ல இருக்குது.
போயிட்டு வாங்க, எடுத்து
ஒரு பழம் பாருங்க. ஆ சாப்பிடுங்க அண்ணா. இந்த பழத்துக்கெல்லாம் கல் போட்டு பழுக்க வைக்க மாட்டாங்க தானே அங்கே மாதிரி? ம், நேச்சுரலாகவே பழுக்கும். அதனால தான் கலர் இந்த கலரில் இருக்குது இல்லைங்களா?
போயிட்டு வாங்க.
ம், இருங்க ஒரே நிமிஷம். பழமே சில்லுன்னு இருக்குது.
அது வல்லாரக்கீரையா?
என்ன குட்டி குட்டியாக இருக்குது,
அதான் பார்த்தேங்க பார்த்தேங்க.
வல்லாரக்கீரை வேணுமா?
இல்லை இல்லை, பார்த்தேங்க.
இவ்வளோ பொடியாக இருக்குதேன்னு பார்த்தேன்.
பையத்தான் அவன் தூக்கின்னு போயிட்டாங்க. பையில போட முடியாது, பேப்பரில் தான் போட்டு போட்டு தரணும். அதான் பையன் எந்த கடையிலும் பைய பையில பேப்பர் தான் போட்டு தரணும். வேணுமா வாங்கிக்க.
ராமர் சீதாவாம் அது பேரு.
ராம் சீதா.
ராம் சீதாவா? அங்கெல்லாம் நல்லா இருக்கு தம்பி. அந்த பழம் எல்லாம் ப- பலாப்பழம்லாம் சூப்பரா இருக்குல்ல? இங்க பாருங்க, செமையா இருக்குது.
இதோ இதெல்லாமே வந்து மலைவாழ் மக்களால் உருவா.
ஆ
இந்த பலாப்பழம் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள கொல்லிமலையில் உள்ள விவசாயினால உருவாக்கி உருவாக்கி இங்கே வந்து சந்தையில் விற்பாங்க.
ம் ம்
பழங்குடியினர் சந்தைன்னு சொல்லுவாங்க இந்த சந்தை பேர். இங்கே அப்படியே பாருங்க, இது எல்லாமே பழங்குடியினர்னால உற்பத்தி பண்ணி இங்கே கொண்டு வந்து எல்லா மக்களும் வந்து இங்கே வந்து அந்த வியாபாரம் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க.
ஆ ஆ ஆ அவங்களுடைய நேரடி சந்தை.
நேரடி சந்தை, இதில் புரோக்கரேஜ் எதுவும் கிடையாது.
ஓகே, எதுவுமே இல்லை.
இது எவ்வளோ பெரிய பழம் பாருங்க.
பா, பயங்கர பெருசா இருக்கு. ஒரு ரெண்டு அடி உங்க கைக்கு ஒரு அடி வரும் போல. பா பா, பயங்கர பெருசா இருக்கு.
இதுக்கு சாணி போட்டதாலே வச்சிருக்கீங்களா?
ஆ சரி.
இது வந்து டைட் ஆயிரும். இது வந்து அப்படியே நீ என்னதான் என்னதான் இருந்தாலும் அந்த புண்ணு ஆற வரைக்கும் அந்த பால் வராது.
ஆ
எதுக்கு வைக்கிறாங்க அது?
வேண்டுதலுக்கு இருக்கிறாங்களாம்.
உங்க காயின் எப்படி உங்களுக்கு தெரியும்?
தெரியும்.
அதான் புது காயினா வச்சுட்டு போயிருக்காராமா.
அதான் தெரியும் எப்படின்னு
அது ஒரு சிங்கிளாக இருந்ததுன்னா அது என் காயின், சேர்ந்து இருந்ததுன்னா அது என் காயின் இல்லை.
என்னண்ணா இங்க வேற, நான் சிங்கிளா தானே எத்தனை காயின் இருக்குது.
இல்லை, நான் வச்சுட்டு போனப்போ ஒரு காயின் தான் இருந்துச்சு. இப்போ இவ்வளோ காயின் வந்திருக்கு. இப்போ அதில் தான் குழப்பத்தில் நிற்கிறேன். இங்கே ஒரு காயின் கூட கிடையாது. நான் ஜனவரி மாதம் வச்சுட்டு போனேன், ஒரே ஒரு காயின் தான் இருந்துச்சு.
ஓ, ஜனவரி மாசம் வச்சுட்டு போனாராமா.
இது மார்ச்.
ஏன்னா அப்படி பண்றீங்க?
இப்போ இவ்வளோ காயின் வந்திருக்கு. என் காயின் எங்கே இருக்குன்னு நான் தேடி கண்டுபிடிக்கணும். அதுக்காக தான் இப்போ ஒரு வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, ஆனா அப்படியே இங்க முன்னாடி
எப்பா அது என்னமோ சொன்னாங்க, எனக்கு தெரியல. கெட்டார் ஓட்டியா கீழார் ஓட்டியா என்னமோ என்னமோ தெரியல.
கீழாரிப்பட்டி.
அங்க கோயில் விட்டு பூசை உங்களுக்கு அதான் நியூஸ் வந்துச்சா?
ஏங்க நீங்க இவ்வளவு நேரம் அங்கிட்டு தானே பாத்தீங்க, எங்கிட்டு பாருங்க.
ஆ, என்ன ஒரு அதிசயம்! அங்க பாருங்க, விதைச்சு வச்சிருக்காங்க.
எல்லாத்தையும் எடுப்பா.
ஷோ, எப்படிங்கப்பா காசு மரங்க இது.
இது காசு மரம்னு சொல்லுங்க, காசா வளரும்.
பாருங்க, காசு குத்தி வச்சீங்கன்னா இதெல்லாம் காசா வருமா? என்னப்பா இப்படி பண்ணி வச்சிருக்காங்க?
சரி, எப்படி இதுல வச்சு தட்டுறானுங்கன்னு தெரியல. காசு
இங்க பாருங்க, எவ்வளவு காசு வச்சிருக்காங்க.
இது எந்த காசும்
ஏய், வந்துருச்சு.
இப்படி பண்றாங்க, கேட்க மாட்டேன்.
தேவையில்லாத இது.
பூ பாருங்க.
எல்லாம் காதுல கேட்டு சிரிக்க மாட்டாங்க.
வேண்டுதல் வேண்டிட்டு எப்படி காசெல்லாம் வச்சிருக்காங்க
நீயே சொல்லி பேசுறது தப்பா ரைட்.
நம்ம நீங்க எந்த பாயிண்ட் ஆஃப் வியூல
நம்மளோட
நம்ம எப்படி திங்க் பண்றோமோ அப்படி.
சில்லறை காசெல்லாம் ஏன் இல்லைன்னு பார்த்தா எல்லாம் இங்கே புதைச்சி வச்சுட்டு போனா எப்படி இருக்கும்? கண்ட்ராக்டர் சில்லறை காசே கேட்கும் இல்லைங்கிறாரு. வாங்க வாங்க, உடைக்கிறது எங்கெல்லாம் இங்கே வச்சுட்டு போயிடணுமா?
ஒரு காய் மூ பூசாரி கொடுக்கணும்ல.
இவ்வளோ பூசாரி
ஏங்க செல்போனை உள்ளுக்குள்ள சொருகி வச்சா
வீடு ஃபுல்லாக செல்போனா தான்.
நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க.
ஆ வாங்க முதல்ல வாங்க.
வசதி வசதி வாய்ப்பு இல்லைங்க.
இங்க பாருங்க மரத்து மேலெல்லாம் வச்சிருக்காங்க.
செல்ல சொல்றவருக்குலாம் வசதி வாய்ப்பெல்லாம் வேண்டியது இல்லை. கையெடுத்து இப்படி வச்சு விட்டுனா
ஐயா அவ்வளோ தூரமெல்லாம் எப்படி போய்?
இல்ல அடுத்த டைம் வர்றப்ப செல் எடுத்துட்டு வரேன். எவரெடி
ஒரு வாட்டி நான் மேல சந்து பெரிய சந்தை இருக்கு, அது உள்ள சரி.
எவரெடி எடுத்துட்டு வந்து போட்டா போகுது. இதுல போய் என்ன இருக்கு?
ஏன் எவரெடி எதுக்கு எடுக்கிறீங்க? ரிமோட் செல் பண்ணியாச்சு, அதை கூட சொருகி
சரி நிப்போ வாங்கிக்கலாம்.